முக்கியமாக முந்தி வந்து சென்டர் பாயிண்டில் நான் இருந்தேன். அந்த ஆரோ மார்க் பூரா என்னை நோக்கி வரும். எனக்கு தேவை, எனக்கு அது, எனக்கு இது, எனக்கு அப்படின்னு வந்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இப்போ ஆரோ மார்க் வந்து இப்படி போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் மற்றவங்களுக்காக வாழும்பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், சந்தோஷம். அப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டைம் பிச்சை எடுக்கிறோம். ஸோ அன்றைக்கி கிடைக்கல அப்படிங்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம கூலாக இருந்துக்க வேண்டியது தான். அடுத்த நாளைக்கு போய்டுவேன், நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது போயிட வேண்டியதுதான். அந்த நீங்கள் உலகத்துலேருந்து தள்ளி இருக்கிறது பேர் தான் துறவரம். துறவர டோர் அதுதான்.
மெல்ல மெல்ல இப்படிதான் போகணுமோ?
நார்மல் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். துறவி வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து உடலுறவு கூடாது. புத்தர் கோயிலில் தான் நாங்கள் தங்குறோம். புத்தர் என்ன சொல்கிறாருன்னா அந்த மொழி தான் வந்து அந்த ஆன்மீகம் என்கின்ற ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கான கரெக்டான மொழி அப்படின்னு பாலியை சொல்கிறார்.
பாலிய சொல்றாரு.
அதை மகதி பாலின்னு ஏன் வருது அப்படின்னு சொன்னால் பால் வந்து ஒரு பியூரான.
ம். The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண ஹரிய பிரம்மா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு புத்த துறவி. புத்தம் சார்ந்து, புத்த மதம் சார்ந்து பல விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். எனக்கு ஒரு கேள்வி, என்னடா இது, நம்ம வந்து கோட் சூட் போட்டிருக்கோம், டை போட்டிருக்கோம், நம்ம பதினாறாவது மாடியில் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் சேலரிலாம் டபுள் ஆகுது, வேறு கம்பெனிக்கு போகிறோம், அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து காலையில் ஓடுறோம், காலையில் மெட்ரோக்கு ஓடுவோம், ஓடுறோம், ஒர்க் பண்ணுறோம், அப்புறம் வந்து சாட்டர்டே சண்டே வந்து அப்படி இப்படி போயிட்டுருக்கோம். இப்போ என்ன தான் life எனக்கு உண்மை புரியல. எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. உண்மையில் சொன்னேன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எனக்கு மணி மட்டும்தான், மணி இருக்குது, ஒரு சர்டன் டைப் ஆஃப் life இருக்குது. அது வந்து ஒரு கார்ப்பரேட் life எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அது ஒரு ஒரு வேறு ஒரு life ஒரு life.
வேற உலகம் அது.
ஆனால் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் இல்லை.
ம்.
மனதில் வந்து என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனால் வந்து அந்த இதை வந்து தூக்கி எறிந்து நான் துறவியாக ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சந்தோஷம், சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு வந்துருச்சு.
அந்த கோட் சூட்டை விட இந்த காவி உடை உங்களை திருப்திப்படுத்துனுச்சு.
ஆமாம், திருப்திப்படுத்தியிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக முந்தி வந்து சென்டர் பாயிண்டில் நான் இருந்தேன். அந்த ஆரோ மார்க் பூரா என்னை நோக்கி வரும். எனக்கு தேவை, எனக்கு அது, எனக்கு இது, எனக்கு அப்படின்னு வந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இப்போ ஆரோ மார்க் வந்து இப்படி போயிட்டுருக்கு. நான் இருந்தால் கூட எல்லாருக்கும் மற்றவங்களுக்காக வாழும்பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், சந்தோஷம் வந்து வந்துருச்சு.
எல்லா ஏரோ மார்க்கும் உங்களை இப்போ உங்கள் பக்கம் இப்போ வர்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கை அணுகுமுறை எப்படிப்பட்டது?
இப்போது நான் துறவரம் எடுக்கும் பொழுதுலேருந்து பார்த்துக்கலாம். இப்போ நான் துறவரம் எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மிட் ஏஜ், அதாவது புத்த சமயத்தில் வந்து ஏழு வயதுலேருந்து துறவரம் எடுக்கலாம்.
புத்த சமயத்தில் புத்தர் வந்து ஏழு வயதுலேருந்து இப்போ புத்த துறவரம் எடுக்கலாம். அவரோட பையன் வந்து பார்த்திங்கன்னா ஏழு வயதில் துறவரம் எடுக்கிறான். அவன் பேர் வந்து ராகுலா, ராகுல். ஸோ அப்போ வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா புத்த இதில் வந்து பெர்மனெண்ட்டாகவும் இருக்கலாம், டெம்ப்ரரியாகவும் இருக்கலாம்.
ஒரு துறவியா?
ஆமாம், புத்த இதில் வந்து எப்படின்னா ரெண்டு கதவுகள் திறந்திருக்குது.
ஓ,
ஒன்று வந்து ஒன்று வந்து சாதாரண வாழ்க்கை கதவு. சாதாரண வாழ்க்கை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சம்சார வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சம்சாரம் அப்படிங்கிறது ஒரு ஜீவனை சொல்கிறோம், நம்ம ஒய்ஃப். அது சம்சாரங்கிறது எல்லாமே தான், பேர், புகழ், அந்தஸ்து, காசு, பணம் எல்லாத்துக்கும் ஓடுறோம் இல்லைங்களா? இதுதான் வந்து சம்சார வாழ்க்கை. இப்போ இன்னொரு வாழ்க்கை வந்து துறவற வாழ்க்கை. அந்த டோர் வந்து புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்த வாழ்க்கையை உங்களுக்கு ஷாக் அடிக்குதே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேணாங்க அப்படின்னா துறவரத்துக்கு வாங்க வாங்க. சில பேருக்கு துறவரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணலாமா அப்படின்னு ஆசை இருக்கும். அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இருக்கும்பொழுது நீங்கள் குட்டையை குழப்பக்கூடாது, கரெக்டாக இருங்க. ரூல்ஸ் இருக்குது. புத்த இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ரூல்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ ரூல்ஸ் தான் மெயின் ப்ராப்ளம். ரூல்ஸ் ரூல்ஸ் வந்து மெயின் எங்களுக்கு அதான் மினிமம் வந்து பத்து ரூல்ஸு.
என்னென்ன ரூல்ஸ்?
நம்ம இரநூத்தி இருபத்தேழு ரூல்ஸ் இருக்குது ஆண் துறவிகளுக்கு. பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூல்ஸ் இருக்குது.
அப்பா, பெண் துறவிகளுக்கு ஜாஸ்தியா?
முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு. ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு ஏன் ஜாஸ்தி அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஏன் ஒரு ஏழு எட்டு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு அந்த மாதவிடாய் இந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? பெண்கள் வந்து மென்மையானவங்க. ஸோ அதுக்கான சர்டைன் ரூல்ஸ் வந்து இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆன ஆனதுக்கு ஆனதுக்கு காரணம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விதை வந்து நான் புத்தருக்கு எதிர்த்து போட்டதாக கூட இருக்கலாம். பின்னர் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நான் பௌத்த நாடுகளில் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போது ஒரு இப்போ ஒர்க்கில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கும்போது உடனே நான் உடனே அங்கே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உடனே ஆஃபீஸில் மேனேஜரோ பாஸ்ட்டை சொல்லிவிட்டு பத்து ஒரு டென் டேஸ் எனக்கு வந்து நான் விபாசனா விபா புத்தர் கொடுத்த தியானம் பேர் வந்து ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் தியானம், அது பேர் அமைதி தியானம். ஆ ஆமாம், கரெக்ட்.
விபாசனான்னு சொல்லுவாங்க. பேசக்கூடாது, ரொம்ப கட்டுப்பாடா இருக்கணும்.
ஆ ஆமாம்
நீங்க இங்க வீட்டுல பத்து மணிக்கு எந்திரிக்கலாம், ஆனா அங்க நாலு மணிக்கு தான் எந்திரிக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த பத்து நாள் வந்து உடனே போயிடுவோம். அந்த புத்த விடுதியில் போயிட்டு ஒரு பத்து நாள் அவங்களே வந்து தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்றாங்க, எல்லாமே ஃப்ரீ, சாப்பாடு கொடுத்துட்றாங்க, எதுவுமே நம்மகிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த விபாசனாங்கிறது அமைதி, அமைதி வந்து அதான் அது வந்து பார்த்திங்கன்னா வாங்க முடியாது. காசு கொடுத்து இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க வாங்கவே முடியாது. டைமண்ட் கொடுத்தாலும் வாங்க முடியாது. ஸோ அதை பத்து நாளைக்கு பார்த்திங்கன்னா ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடாது.
இந்த உலகத்துலேருந்து ரொம்ப தள்ளி இருக்கணும்.
ஆ அந்த நீங்கள் உலகத்துலேருந்து தள்ளி இருக்கிறது பேர் தான் துறவரம்.
ஆ,
ஓகேங்களா? இதுதான் துறவர டோர், துறவர டோர் அதுதான்.
மெல்ல மெல்ல இப்படிதான் போகணுமோ?
ஓகேங்களா?
ஓகே.
நார்மல் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை டென் டேஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு மிகுந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதாவது புத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ குளிச்சுட்டு அக்க அது அக்கறைக்கு போகக்கூடிய மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, ஆசை ஆசை வெறுப்பு அறியாமை, ஆசை வெறுப்பு, முக்கியமாக அந்த வெறுப்பு, யார் மேலேயும் வந்து சாபம் இடுறது, இதெல்லாம் வந்து ஆ இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்க அக்கறைக்கு போகலை அப்படின்னு சொல்கிறாரு.
பண்ணக்கூடாது. ம்.
இப்போது கனெக்ஷன் இருக்குது, ஓகேங்களா? கனெக்ஷன் இல்லாத போது அவங்க ஃப்ரீயாக இருக்க போகிறாங்க. எது நடந்தாலும் அது ஒரு நிகழ்வு தானே, என்ன சொல்கிறீங்க?
ஆமா.
அதை வந்து பர்சனலாக எடுத்தால் தான் நம்ம வந்து கோபம் வரும். எனக்கு செய்துட்டியா அப்படின்னு அந்த அகங்காரம் வந்து கிடையாது.
அது ஒரு நிகழ்வா எடுத்துக்கணும்.
ஆ நிகழ்வாக எடுத்துட்டால் அந்த அகங்காரம் கிடையாது, ரிலாக்ஸாக எடுத்துக்கலாம். அதனால துறவிக்கு வந்து எல்லா டைமும் ஃபுட்டு இருக்கும் அப்படிங்கிறது வந்து கிடையாது, அப்படிங்கிறது கிடையாது. அவங்களும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா? எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, பண்ண பண்ணக்கூடாது, இது ஃபுட்டு இருந்துகிட்டே அதான். ஸோ சம் ஓகே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து நாங்கள் வந்து ஒரு ஆ ஓகே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துறவி வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து உடலுறவு கூடாது. புத்தர் கோயிலில் தான் நாங்கள் தங்குறோம். புத்தர் கோயிலில் இல்லை விடுதிகள், அது என்ன சொல்கிறது, புத்த மொனாஸ்ட்ரி அப்படிங்கிற அந்த அங்கே வந்து புத்த புனித நூல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இங்கே அதான் இந்தியாவில் ரொம்ப கம்மி இருந்தாலுமே வந்து வடநாடுகளில் இருக்குது, வடநாட்டில் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ எமர்ஜிங், ஃபஸ்ட்டு எமர்ஜிங்கு. இங்கே வந்து புத்த துறவிகள் மிகவும் கம்மி, மிகவும் கம்மி. தமிழில் பார்த்தீங்கன்னா இப்போது புத்தரோட மொழி புனித நூலை வந்து இப்போ நான் வந்து பாலி மொழியிலேருந்து தமிழுக்கு வந்து மொழிபெயர்த்துட்ருக்கேன். நான் மொழியியல் தான், என்னுடைய எம்ஏ லிங்குவிஸ்டிக்ஸ், நான் மொழியியல்.
ஓ! ஓகே.
ஸோ அதை மொழிபெயர்த்துட்ருக்கேன். தமிழில் வந்து இன்னும் வந்து புத்த புனித நூல் வந்து இல்லை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பாலி பாலி மொழியை நாங்கள் படிக்கிறோம். புத்தரோட மொழி வந்து பாலி மொழியை வந்து கட்டாயம் படித்தாகணும்.
ஓ!
இப்போ பேச தேவையில்லை, பேச தேவையில்லை, படிக்கணும்.
பேசவும் செய்யணும், படிக்கவும் செய்யணும். படிக்கணும் ஆனா.
அப்போ தான் வந்து அப்போ தான் பாலி மொழியில் படிக்கும்போது புத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாலி மொழி அப்படிங்கிற மொழி வந்து சக்கரவர்த்தி அசோகனுடைய அசோகனோட மொழி, மகத வம்சத்து மொழி, மகதி அப்படிம்பாங்க, மகதிங்கிற மொழி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேசக்கூடிய மொழி தான். புத்தர் என்ன சொல்கிறாருன்னா அந்த மொழி தான் வந்து அந்த ஆன்மீகம் என்கின்ற ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கான கரெக்டான மொழி அப்படிங்கிறார்.
ஓ!
ஏன் பாலியை சொல்கிறார்?
பாலிய சொல்றாரு.
அதை மகதி பாலின்னு ஏன் வருது அப்படின்னா, பால் வந்து பியூரானது, தூய்மையானது வந்து இந்த பிரபஞ்சத்தில் தூ ரொம்ப தூய்மையானது பால் தான், தாய்ப்பால் எப்படியோ பால் வந்து ரொம்ப தூ அப்போது பாலி அப்படிங்கிறது பால் மாதிரி இருக்கின்ற பியூரான மொழி.
ம்.
எதுக்கு அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு அது. ஸோ அந்த மொழி இதுதான் பார்த்தீங்கன்னா ஏன் ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மூணு அர்த்தங்கள் தான் வரும். இப்போ அதே கிட்டத்தட்ட பாலி மொழி மாதிரியே தான் சாம்ஸ் சமஸ்கிருதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் லாங்குவேஜ், நேச்சுரல் லாங்குவேஜ் கிடையாது அப்படிம்பாங்க, இயற்கையான மொழி கிடையாது.
ம்.
இது வந்து இயற்கையான மொழி. அந்த காலத்தில் வந்து மக்கள் பேசக்கூடிய மொழி தான். வடநாடுல வந்து ஜென்ரலாக பரவலாக பேசக்கூடிய மொழி தான் அது.
ம்.
அதை வந்து மகதி. அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமஸ்கிருதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, செயற்கையாக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உச்சரிப்புகள் கிரு சம்ஸ்கிருத் இல்லையா, கிரு அப்புறம் திர அப்படிங்கிறது திர, அந்த மாதிரி இயற்கையில் வந்து கேட்க முடியாத சவுண்ட்ஸ்
அதை யூஸ் பண்றது.
அதை வந்து சேர்த்து அந்த அதை சேர்த்து அந்த செயற்கையாக வந்து ஒரு மொழியை.
ம்.
அதே மாதிரி புத்தர் என்ன சொல்றாருன்னா சமஸ்கிருதத்தை வந்து என்னுடைய போதனைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறார். ஏன் அப்படின்னாக்கா ஏன் அப்படின்னாக்கா அது ஒரு டிசைனர் லாங்குவேஜ். சமஸ்கிருதம் வந்து ஒரு டிசைனர் லாங்குவேஜ். அதை நான் சொல்கின்ற அர்த்தம் வந்து சிம்பிளாக போய் சேராது போய் சேராது அது ஃபுல்லாக வந்து வேறு மாதிரி திரிஞ்சு வேறு மாதிரி டிசைன் டிசைனாக ஆகிடும்.
எளிய மக்களுக்கு போய் சேராது. ம். ம்.
இப்போ நிறைய அர்த்தங்கள் எடுக்கும் பொழுது என்னென்னா குழப்பங்கள் அதிகமாகிடும். என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது நமக்கு புரியாது இல்லைங்களா? ஒரு சிம்பிளாக புத்தர் என்ன சொல்ல, நான் சொன்னது சிம்பிளாக போய் சேர்ந்தால் போதும். அதை வந்து ஜோடித்து அலங்காரம் பண்ணி பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் அந்த மாதிரி மொழி தான், ஜோடிக்கிற மொழி, அலங்காரம் பண்ணுற மொழி. அப்போ வந்து அர்த்தங்கள் மறைந்து போயிடும், ரீச் ஆகாது அப்படின்னு சொல்கிறார். இப்போ புத்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒம்பது வருட படிப்பு இருக்குது.
ம்.
ஐந்து வருடம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி மொழி படிக்கிறோம். நான்கு நான்கு வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலியிலான பாலியில் எழுதப்பட்ட அந்த திரிபீடகம், பாலி மொழியில் திபீடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரீனா மூன்று, மூன்று பெட்டகம். அந்த காலத்தில் வந்து ஓலைச்சுவடியில் வந்து பெட்டகம்னு என்னது, அந்த பாக்ஸு பாக்ஸில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மூன்று பெட்டகம் மூன்று பாக்ஸில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து படிக்கிறோம். புத்த போதனை, அது வந்து போதனை மூன்று இருக்குது ஆக்சுவலாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்த பெட்டகம், சுத்த பெட்டகம் அப்படிங்கிறது, சுத்த பெட்டகம்னா எளிமையாக இருக்கும். சுத்தமானது அப்படின்னா எளிமையாக இருக்கும். புத்தரே வந்து டைரெக்டாக அந்த இன்சிடென்ட் எல்லாம் இருக்கும்.
ஓகே.
கிட்டத்தட்ட அது ஒரு ஆயிரக்கணக்கானது இருக்குது, பத்தா பத்தாயிரமா என்னமோ சொல்கிறாங்க. ஓகே, அது ஆயிரத்துக்கு நிறைய இது இருக்குது. ஸோ அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வினய வினய பெட்டகம். வினய பெட்டகம்ன்றது ரூல்ஸ், எங்களுக்கான ரூல்ஸ் வந்து இருக்கும். ரூல்ஸ்னால் ரூல்ஸ் மட்டும் இருக்காது, அதுக்கான அதுக்கான விவரங்கள். விவரங்கள்னால் என்னென்னா அதில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த காலத்தில் துறவிகள் பிச்சை எடுத்தாங்க.
ம்.
அதாவது ரூல்ஸ் படி படி பார்த்திங்கன்னா சால்ட்டு வந்து உப்பு வந்து சேர்த்து வைக்கக்கூடாது எங்கே துறவிகள் இருக்கின்ற. முக்கியமாக இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பள்ளின்ற வார்த்தை வந்து எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிமொழி.
ம்.
திருச்சிராப்பள்ளி, பள்ளி கொண்டான், இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கரணை இல்லையா, பள்ளிக்கரணை இல்லைங்களா?
ஆமா, இருக்கு.
ஸோ அது மாதிரி வந்து அப்போது சக்கரவர்த்தி அசோகன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த புத்த சமயத்தை வந்து அந்த காலத்தில் வந்து தேரவாதம், தேரியவாதம்னு சொல்லுவாங்க. ஒரு பதினெட்டு வாதங்கள் இருந்தது. நாங்கள் தான் நாங்கள் தான் பௌத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு வாதம் வந்து பாலிமொழியோட வாதம். வாதம்ன்றது ஒரு சமயம் மாதிரி, அந்த இது வந்து புத்தர் கனெக்ஷன் வருது. ஸோ அதை எடுத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா பிரகடனம் பண்ணி அவர் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் தர்ம கதவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தி நாலாயிரம் புத்த கோயில்கள் கோயில்கள் மற்றும் மடாலயங்கள் பண் பண்ணார் அவர். மடம் அப்படின்றது வந்து என்னென்னா அப்படின்னா அங்கே கற்றுக் கொடுப்பாங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலி மொழி. அந்த காலத்தில் வந்து படிப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது கிடையாது.
ஆமா.
ஒன்லி வந்து பிராமின்ஸ் மட்டும்தான் படிப்பாங்க. சில அரசர்கள் வந்து படித்திருப்பாங்க படித்திருப்பாங்க. ஸோ அந்த பிராமின்ஸ் மட்டுமே வந்து அந்த சமஸ்கிருத மொழியை கற்றுக்கிட்டு இருந்தாங்க. மற்றவங்க கற்றுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். தமிழ்நாடை விட்டுருங்க, தமிழ்நாட்டில் வந்து அந்த காலத்துலேருந்து படித்திருக்காங்க. அப்போது பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பிராமணர்கள் அவர்கிட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறீங்க, மிகவும் தப்பானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அசோகர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று நீங்கள் சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறேன், இல்லைன்னா ஒதுங்கி போங்கன்னு சொல்கிறார். அப்போது அதுலேருந்து வந்தது தான் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி பள்ளின்ற வார்த்தை. திருச்சிராப்பள்ளி, பள்ளி கொண்டான், பள்ளிக்கரணை இங்கே இருக்குது இல்லைங்களா. ஸோ அப்போ மடப்பள்ளி அப்படிங்கிறது கூட பார்த்தீங்கன்னா மடத்தில் இருந்து படிக்கிற பள்ளி இல்லைங்களா. அது அதுலேருந்து வந்து மடப்பையா அப்படின்னு வருது. அவன் வந்து நெகட்டிவாக வந்து மடப்பையங்க, அவன் மடத்தில் பாலிமொழி படிச்சிருக்கான் அப்படின்னு, அதாவது மடப்பை. அப்போ ஒம்பது வருடங்கள் ஒம்பது வருடங்கள் நாங்கள் படிக்கிறோம். இப்போ புத்த நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் எக்ஸாமே இருக்குது. ஸ்டேட் எக்ஸாம், திரிபீட்டகா தம்மா எக்ஸாம் அப்படிம்பாங்க. Dhamma exam one, Dhamma exam. தம்மானா என்ன? போதனைகள், புத்தரோட அந்த விஷயங்கள். தம்மம் அப்படின்னு, தம்மம் த சமஸ்கிருதத்தில் த தமிழில் கூட தர்மம் அப்படிங்கிறது. அப்போது நாங்கள் வந்து என்ன என்ன புத்த எல்லா புத்திஸ்ட்டுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சோத்த பண்ணா செவி வழி ஞானம்.
ம்.
சோத்தா அப்படின்னா செவி, செவி வழி ஞானம். சரி, இப்போது ஞானம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து எல்லாமே ரைட்டிங்ஸில் இல்லை, புத்தர் காலத்தில். இன்னொன்று ஆ சொல்கிறது தான்.
சொல்றதுதான்.
இப்போது த தமிழ் வந்து தமிழ் வந்து பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி அசோகனுக்கு வந்து உகந்ததாக வந்தது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியிலேருந்து என்ன பண்ணாங்க, தமிழ் மொழியில் ஒரு ஸ்கிரிப்ட் இருந்தது அந்த காலத்தில். அது பேர் ஒரிஜினல் ஸ்கிரிப்ட் பேர் வந்து பிராமி தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பிராமி தமிழ். ஸோ அது ஒரு மாதிரி இப்படி கிறுக்குன மாதிரி தான் இருக்கும். அந்த பிராமி தமிழை வந்து அசோகன் வந்து அசோகர் டைமில் வந்து எழுத்து இல்லை.
ம், ம்.
புத்தர் வந்து நூற்றி ஐம்பது வருஷம் அசோகருக்கு முந்தி இருந்தவர்.
ம்.
அப்போவும் வந்து செவி வழி ஞானம் தான். ஒரு ஞானம்னா விஷயம், அந்த ஐடியாவை வந்து செவி வழியாக சொன்னால் தான் உங்களுக்கு ரீச் ஆகும், எழுத்து வடிவம் கிடையாது. ஸோ அப்போ வந்து அசோகர் என்ன பண்ணுறாருன்னா, இது எல்லாத்தையும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணுங்கிறதால் அந்த அந்த தமிழ் பிராமியை எடுக்கிறார். அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து ஒரு ஒரு சில லெட்டர்ஸ், ஒரு நாலஞ்சு லெட்டர்ஸை மாற்றிக்கிறார். மாற்றிக்கிட்டு அசோக பிராமி அப்படின்னு அங்கே பிரகடனம் பண்ணி அங்கே பேசக்கூடிய மொழி பாலி மொழி, பாலி மொழி அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவர் வந்து இந்த இந்த தமிழ் பிராமியிலேருந்து எடுத்த ஸோ கொஞ்சம் மாடிஃபிகேஷன் ஃபைன் டியூன் பண்ணி பண்ணுறாரு. ஃபைன் டியூன் இதெல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணி பண்ணுறது தான் வந்து இப்போது அப்போ அந்த இப்போ வந்து அந்த செவி வழி ஞானம் இப்போ இருக்கிறது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்நெட் வழியாக நம்ம வந்து படித்துக்கொள்ளலாம். படிக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம் சேஞ்சஸ் கிடைக்கும் கிடைக்கும் விஷயங்கள் வந்து விஷயங்கள் மைண்டில் போனால் தான் வந்து சேஞ்சஸ் கிடைக்கும்.
ஆமா, ஆமா.
இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஞானம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு வந்து அந்த மன கிளேச மன அழுக்குகள்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சோத்தா பண்ணா அவங்க சோத்தா பண்ணா செவி வழி ஞானம் அடைந்தவங்க வந்து என்ன எப்படி இரு எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய த பிழைகள் செய்ய மாட்டாங்க. இப்போ ஒருத்தவங்களை வந்து கொலை பண்ணுறது இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. இல்லை திருடுறது செய்ய மாட்டாங்க, திருடுறது செய்ய மாட்டாங்க.
ம்.
கொடுத்துட்டு போவாங்க, ஆனால் வந்து திருடவே மாட்டாங்க, பொய்யும் சொல்ல மாட்டாங்க.
பொய் சொல்லக்கூடாது.
ஈவன் நான் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கிறேன்னா பொய் சொல்லக்கூடிய நிலைமை நிலை சூழ்நிலை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கேள்வி, அது அந்த டைமில் உடனே நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ஒரே நிமிஷங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு வருவேன். வந்த உடனே வே வேறு வேறு விஷயத்துக்கு போயிடுவோம். அப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டைம் பிச்சை எடுக்கிறோம், பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றோம். ஸோ அன்றைக்கி கிடைக்கல அப்படிங்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம கூலாக இருந்துக்க வேண்டியது தான். அடுத்த நாளைக்கு போய்டுவோம், நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது போயிட வேண்டியது தான்.
ம்.
ஸோ அப்போது இன்றைய காலகட்டத்தில் வந்து அந்த துறவிகள் இருக்கிற இடத்துல வந்து கு குக்கிங்லாம் செய்கிறாங்க, செய்து கொடுக்குறாங்க.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று மெயினான இது பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்க போகும்போது எப்படின்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது பாருங்கள். அதை நான் சொன்னேன், ரூல்ஸ்லேயே வந்து சப் ரூல்ஸ் இருக்கும்.
ம்.
அப்ளிக் ரூல்ஸ்லேயே அப்ளிகபிள் ரூல்ஸ் அப்படிம்பாங்க.
ரூல்ஸுக்கே ரூல்ஸ் பக்கத்துல. ம்.
அதாவது ரூல்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த டாப்பிக்கில் சம் சந்தர்ப்ப இந்த சூழ்நிலை இந்த சூழ்நிலையில் இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது புத்தர் வந்து விலாவரியாக எல்லாமே சொல்லியிருக்கார்.
ம்.
ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு துறவி வந்து ஒரு காலையில் வந்து இப்போ புத்த நாடுகள்லாம் போனீங்கன்னா காலையில் நாலரைலேருந்து புத்த துறவிகள் நடமாட்டம் இருக்கும். போயிட்டு பிச்சை எடுத்து நிற்பாங்க. ஒரு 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 வீட்டில் வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் மேக்ஸிமம் ஒரு பத்து செகண்ட் தான் நிற்க முடியும். அதே இடத்துலையே நின்றுட்டே இருக்கக்கூடாது. உடனே அடுத்த வீட்டுக்கு போயிடணும். அதே மாதிரி வாயை திறந்து கேட்கக்கூடாது, அம்மா தாயே அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து இவங்க வந்து பிச்சைக்காரங்க கிடையாது, இவங்க துறவிகள். துறவிகள் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்து கேட்குறவங்க வந்து கேட்கக்கூடாது. எவ்வளோ பசித்தாலும் சரி, மயக்கம் தள்ளுனா கூட பார்த்தீங்கன்னா கம்முன்னு நிற்கணும். அடுத்த வீ இப்போ ஒரு லொக்காலிட்டி, ஒரு லொக்காலிட்டியில் நூறு வீடு இருக்குன்னா ஒரு வீட்டுக்கு அஞ்சு செகண்டு, நூறு வீட்டுக்கு ஐநூறு செகண்ட்ஸ் முடிஞ்சு போச்சுங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் சடசன் அடுத்தடுத்து போயிட்டு முடிச்சிடும்.
ம்.
எங்கேயும் வந்து அவங்களா பார்த்து கொடுத்தா தான் உண்டு. அதே மாதிரி இல்லைங்க இந்த லொக்காலிட்டியில் எனக்கு கிடைக்கல, நூறு வீட்டில் கிடைக்கல, அப்போ அந்த லொக்காலிட்டி போயிடலாமா? கிடையாது. புத்தர் என்ன சொல்கிறாருன்னா ரூல்ஸ் படி ஒரு லொக்காலிட்டியை சேஸ் சூஸ் பண்ணிக்கோங்க, அங்கே போங்க, அங்கே மு ஒன்றும் கிடைக்கலையா கம்முன்னு வந்து தியானம் பண்ணுங்கன்னு சொல்கிறார்.
கூடவே கூடாது.
தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு தியானம், இதுதான் இதுதான் ரூல்ஸ், சிம்பிள் ரூல்ஸ். அதே மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது தான் அவங்களுக்கு தியான நிலைகள் வந்து ஈஸியாக வரும். இப்போ சொன்னோம் நம்ம அந்த சோத்தா பண்ணா அப்படின்னு ஃபர்ஸ்ட் லெவல் சோத்த பண்ணா, சக்கதகாமி, அநாகமி, அருகன் நான்கு சொன்னேன். ஸோ அந்த அருகன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகக்கூடியது, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகக்கூடியது வந்து சோத்த சகதகாமி அப்படிங்கிறது, அநாகமி seventy five percent. So so இந்த மாதிரி நிலைகள் இருக்குது. ஸோ நிலைகள் வந்து நார்மல் லைஃப்பில் இருக்கவங்களுக்கு வருமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்ற, ஆமாம், வந்து எப்படின்னா ஏதோ ஏதோ தேடி போயிட்டே இருக்கும்.
பல பிரச்சனைகளை ஓடிக்கிட்டு இருக்கோம்.
அப்போது மைண்டு எப்போ அந்த ஃப்ரீனஸ் கிடைத்தாதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இப்போ இப்போ கூட புத்த நாடுகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து buddhist யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும், ஃப்ரீயாக படிக்கணும்னா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி துறவரம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு அந்த யூனிவர்சிட்டியில் துறவியாக படிப்பாங்க. அந்த ப்ரோ டைரக்டரும் துறவியாக தான் இருப்பாங்க. டைரக்டரு, ப்ரொஃபஸர்ஸு எல்லாருமே துறவியாக தான் இருப்பாங்க. அவங்க படிச்சுட்டு அதுக்கப்புறமா டிகிரி வாங்கிட்டு கூட நார்மல் life போகலாம். ஒன்றும் இங்கே வந்து அடிமைத்தனம் கிடையாது. உங்கள் இஷ்டம். அந்த டைம் வந்து நீங்கள் வந்து க கரெக்டாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நார்மல் life போய் நீங்கள் என்ஜாய்மெண்ட் போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. புத்த பிரபஞ்சவியல்னு தனியாக இருக்குது. ஸோ அந்த புத்த பிரபஞ்சவியல் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தர் வந்து முப்பத்தி ஒரு தோன்றலின் நிலைகள் சொல்லியிருக்கார். முப்பத்தி ஒரு தோன்றலின் நிலைகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கங்கள் இருக்குது, நரகங்கள் இருக்குது, மனிதலோகம் நம்ம இருக்கோம், மிருகலோகம் தனி, புத்த இதுபடி மிருகலோகம் தனி, அதுக்கப்புறம் வந்து இந்த அசுரலோகம் தனி, அசுரர்கள் அசுரலோகம் தனி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஈவன் பூதம் பிரேதம் கூட இருக்குது. ஓகே, ஸோ புத்த பிரபஞ்சவியல் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே அதாவது என்ன சொல், தேவலோகங்கள் நிறைய இருக்குது, பிரம்மலோகங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து அரூபலோகம், அரூபலோகம் மூன்று, ஆக்சுவலாக மூணு டைப் லோகங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காமலோகம். காமலோகம்னா ஆண் பெண் இருக்கின்ற லோகம், ஆண் பெண். இப்போ இந்த தேவலோகம் தே தேவாஸ்லாம் பார்க்கலாம் நீங்கள், தேவா தேவி தேவதா அப்படிங்கிறது ஆண் பெண் இருப்பாங்க. இப்போ ஆண் பெண் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காமம் தான் அங்கே பிரதானமானது. காமம் என்றால் பார்த்தீங்கன்னா அந்த அட்ராக்ஷன். ஏன் அந்த அட்ராக்ஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த டிஃப்ரென்சியேஷன், டிஃப்ரென்சியேஷன்னா வேறுபட்டது, மாறுபட்டதாக இருக்குது. இப்போ பெண்ணு வேறு மாதிரி இருக்காங்க, மனதும் வேறு மாதிரி, மனநிலை எல்லாமே வேறு மாதிரி இருக்குது, ஆண் வேறு மாதிரி இருக்காங்க. அப்போது பயங்கர ஸ்ட்ராங்கான அந்த மேக்னெட்டிக் அட்ராக்ஷன் வருது அந்த இல்லைங்களா. அந்த காமத்துக்காக உயிரை கொடுத்தவன் இருப்பான், பைத்தியமானவன் இருப்பான், மேலே வந்து குதிச்சவன் இருப்பான், நாட்டவே இழந்தவன் இருப்பான் காமத்துக்காக இல்லையா. காமம் என்றால் அந்த ஃபீலிங், அந்த அட்ராக்ஷன், அந்த அட்ராக்ஷன் தான் காமம்.